ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷோட பேர் பருப்புருண்டை வித் மோர் குழம்பு. இது செய்ய தேவையான பொருட்கள்னு பார்த்தோம் அப்படின்னா துவரம்பருப்பு இரநூறு கிராம், ஐம்பது கிராம் உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம், இருபத்தஞ்சி கிராம் கடலப்பருப்பு, ஒரு எலுமிச்சை பழம், தேவையான அளவு பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு. முதல் நாள் நைட்டே துவரம்பருப்பையும் உளுந்தையும் கலந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் ஊற வச்சிடலாம். அதே மாதிரி கடலப்பருப்பையும் பாசிப்பருப்பையும் தனியாக கலந்து ஒரு பாத்திரத்தில் ஊற வச்சிடலாம். அடுத்த நாள் காலையில் நல்லா ஊறின துவரம்பருப்பு, உளுந்து, பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் போட்டு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாவில் நல்லா ஊறின கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் லெமன் ட்ராப்ஸையும் விட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பருப்புருண்டைக்கான மாவு ரெடி. இந்த மாவை இட்லி தட்டில் நமக்கு தேவையான அளவு வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேக வச்சோம் அப்படின்னா டேஸ்டான பருப்பு உருண்டை ரெடி. இந்த பருப்புருண்டையை நாம் அப்படியே சாப்பிட்லாம். இருந்தாலும் இதை மோர் குழம்புல ஒரு ஒன் ஹவர் போட்டு நல்லா ஊறினதுக்கப்புறம் சாப்பிட்டோம் அப்படின்னா இதோட டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Have a great day.